நீ அதிமுக பாஜக கூட்டணியை குழப்புகிறாய், எடப்பாடியை பழிவாங்குற, இதற்காக இந்த ஓபிஎஸ் டிடிவி sengottaiyan சசிகலாவை நீ தான் பின்னாடி இருந்து இயக்குகிறாய்.
ம். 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 ம்.
இந்த மூணு பேரை கொண்டு வருவதற்காக ஒரு பெரிய தொகை, வக்கீல் தொகை வாங்கியிருக்காரு. எடப்பாடியை இந்த முறை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார விடக்கூடாது. திமுக வந்தாலும் பரவாயில்ல.
ம்.
இதைத்தான் annamalai ரகசியமாக வேலைகளை செய்து கொண்டிருக்கார். ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுது? யார் வந்தாலும் சரி ஸ்டாலின் வந்துடக்கூடாது.
Meriba paneer soda. I trust Meriba.
இவன் பச்சை துரோகியாக இருக்காங்க. ஓபிஎஸ் இருக்கிறவனை எடப்பாடியோட பேசிட்டு, அப்போ இந்த துரோகிகள் இந்த மூணு பேர்கிட்ட என்ன நடக்குது, sengottaiyan என்ன நடக்குது, தகவலெல்லாம் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க எடப்பாடிக்கு போயிட்டு இருக்கு.
ம். ம்.
திமுகவும் தமிழர்கள் மீது அக்கறை இல்லை, அதிமுகவும் தமிழர்கள் மீது அக்கறை இல்லை என்பதை பாஜக தெரிந்து வைத்துக் கொண்டு தான் இதை சொல்கிறான்.
ம்.
தமிழை பூரா திருட அப்படியே சொன்னார மோடி எங்கள் ஒரிசாவில், திருடன் தான் தமிழா, தமிழன் தான் திருட.
ம்.
அங்கே தான் இப்போ ஓட்டு போட்டால் எல்லா பையனும் போய் பாஜக அதிமுக கூட்டணியை தானே இருக்கு. அஜித்தை பொறுத்த வரைக்கும் ரசிகர் மன்றத்தையே கலைத்தவர்.
ம். ம்.
இது ஒரு ஆரோக்கியமான போக்கு. இதை அனைத்து நடிகரும் இதை பின்பற்றணும்.
ம்.
இலைமறைவாக செஞ்சான், ஆனால் இதை கார்ப்பரேட்டு மார்க்கெட்டிங்காக செய்ய ஆரம்பித்தது விஜய் வந்த பிறகு.
ம்.
இதைத்தான் அஜித்தை எதிர்க்கிறார்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கு சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கிறது என்னன்னா, நடிகர் அஜித், அதாவது விஜய்க்கு ஈக்குவலாக திரையில இருக்கக்கூடிய அஜித் வந்து கரூர் சம்பவம் தொடர்பாக பேசியிருக்கிறாரு. அதாவது இந்த துயர சம்பவத்துக்கு வெறுமனே தனி மனிதர் மட்டுமே பொறுப்பாக முடியாது, சமூகத்துக்கே ஒரு பொறுப்பு இருக்கு, அதாவது ஊடகங்கள் இதில் பெரிய ரோல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கிரிக்கெட் பார்க்கறதுக்கும் மற்ற இடத்துக்கு ஏற்படாத நெரிசல் ஒரு திரைப்பிரபலம் வரும்போது மட்டும் இந்த மாதிரி நடக்குது, இந்த சினிமாவுக்கு வரக்கூடிய முதல் நாள் முதல் காட்சி இந்த கலாச்சாரத்தை நீக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. எப்படி பார்க்குற அஜித் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசினதா சொல்றாங்க, இதுல விஜய்க்கு ஆதரவாக அஜித் பேசியிருக்கிறாரா?
இல்லை, அஜித்தை பொறுத்த வரைக்கும் ரசிகர் மன்றத்தையே கலைத்தவர்.
ம்.
ஒரு ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு நம்ம கிண்டியில். அப்போது ராத்திரி பன்னெண்டு பன்னெண்டு மணி செகண்ட் ஷோ சினிமா போயிட்டு வந்து அஜித் ரசிகர்கள் பூரா செக்யூரிட்டி உள்ளே விட மாட்டேங்கிறான்.
ம். ம்.
இவங்க பூரா என்ன பண்ணுறாங்க, செவுத்து ஏறி குதி குதித்து போய் படப்பிடிப்பு பொருளெல்லாம் சேதமாகி போச்சு.
ம்.
அதோட ஷூட்டிங் நின்று போச்சு. அப்போது அந்த ப்ரொடியூசர் சொல்கிறார், உங்கள் ரசிகர்களால் எனக்கு பல லட்ச ரூபா இழப்பாகி போச்சு, ஷூட்டிங் நின்று போச்சு, ஏறி குதிச்சதில் படப்பிடிப்பு கருவிகள்லாம் உடஞ்சி போச்சு.
ம். ம்.
அப்போவே ரசிகர் மன்ற தலைவர் கூட கேட்பா, க ரசிகர் மன்ற கலைச்சிருப்பான்ட்டார். இது ஒரு ஆரோக்கியமான போக்கு. இதை இன்று வரை தொடர்ந்து கடைபிடிச்சு வர்றாரு அஜித். அப்போ இந்த இது போன்ற செயல்கள் என்பது அனைத்து நடிகரும் இதை பின்பற்றணும். அப்படி யாரும் செய்ய மாட்டான். முட்டாள தமிழம் பூரா முட்டா பையன். என்ன காரணம்னா, நீங்கள் கர்நாடகாவில் அர்ஜுன் அர்ஜுனும் இன்னொரு கர்நாடகா தமிழ்நாட்டில் பிரபலமான கர்நா கன்னடா நடிகர் ரெண்டு பேரும் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காங்க. நம்ம ஆள் பூரா ஒரு ஆயிரம் பேர் கூட்டிட்டான். அப்போ மே மேலே சொன்னாங்களா, இந்த முட்டா பயல்களை திருத்தவே முடியாதா, இங்கே எதுக்கு வந்து நிற்கிறானுங்க, அர்ஜுன் தலையை காமிங்கிறானுங்க. ரெண்டு பேரும் போகடா இல்லை போகடா, எங்கிருந்து மாடியிலிருந்து ஆ தலைவா இங்கிருந்து கீழே கத்துறான். டே உங்களை எவன்டா வர சொன்னா, ஆ முட்டா பயலுகளை முட்டா தமிழர்களை போகடா எல்லாம். இப்படி கான்வர்சேஷன் நடக்குது. கடைசி வரைக்கும் வரவே இல்லை. கன்னடர்கள் பொறுமையாக இருக்கும், தமிழ தமிழை ஒரு பயம் இருக்க முடியாது பெங்களூரில். இப்படி சொன்ன நடிகர் அந்த. இப்படி இந்த சினிமா மோகம் பக்தி வருகிற பொழுது பெரியார் தான் சொல்வார், புத்தி வெளியேறிவிடும். பக்தி உள்ளே போகும்போது புத்தி வெளியேறி இருக்குவார். அதே போல தான் இந்த சினிமா பக்தி உள்ளே போகும்போது புத்தி வெளியேறி. இப்படி தொடர்ந்து தான் தமிழ்நாட்டில் ரசிகர்களை சட்டமன்ற உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர்களாக, மேயர்களாக உருவாக்கி அழகு பார்த்தவர் எம்ஜிஆர். அதற்கு பிறகு அந்த ஃபார்முலாவே இல்லை. பணம் கொடுத்து கார்ப்பரேட் முதலாளிகளைப் போல அரசியலுக்கு வர்றான், பல கோடிகளை செலவு பண்ணுறான், வீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறான். அப்போது அவன் ஓட்டு போடுறான், இவன் அமைச்சராயிடுறான், மறுபடியும் கொள்ளையடிக்கிறான், அதை செலவு பண்ணுறான். இப்படி தான் இந்த சக்கரம் தான் சுற்றுது. இது அஜித்துக்கு தெரியும். அந்த காரணத்தினால தான் ஊடகங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஊடகங்கள் முழு முழுமையாக இப்போ மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட்டாக மாறி போச்சு. இங்கே மனிதாபிமானமே இல்லை. ஆளுங்கட்சி எதை சொல்லுகிறதோ அதைத்தான் தினம் மலமானாலும் சரி, தினம் வாந்தியாக இருந்தாலும் சரி, அப்படியே செய்தியாக்குறான். அப்போது மக்களுக்கு எந்த உண்மையும் போகாமல் தடுக்கப்படுகிறது. இதைத்தான் அவர் சொல்றார்.
அவர் என்ன சொல்றார், முதல் நாள் முதல் காட்சி பார்க்குற கலாச்சாரத்திலேருந்து முதல்ல வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு கமலஹாசனோ ரஜினியோ ஒரு திரைப்பட ஒரு உச்ச நட்சத்திரங்களா இருக்கக்கூடிய நீண்டகாலமாக அவங்களே சொல்லாததை அஜித் சொல்லியிருக்காருன்னு அப்படி இன்னும் கூட்டத்தை வச்சு தான் இங்கே செல்வாக்க காட்டுறாங்க, இதெல்லாம் தமிழ்நாட்டுடைய மோசமான கலாச்சாரம் அப்படின்னு சொல்றாரு.
அதாவது நான் கேள்விப்பட்டிருக்கேன், அஜித் படம் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகும்போது விஜயுடைய ஆட்கள் ஒரு நூறு பேர் போய் உட்காந்துக்குவான். நூறு பேர் உட்காந்து அஜித் படத்தை கிண்டல் பண்ணுவான். இது திட்டமிட்டே நடந்தது. ஆ அப்போ விஜய் ஆட்கள் விஜய்க்காக ஒரு பெரிய செட்டப் இருந்தது. இந்த செட்டப்பு எஸ் ஏ சந்திரசேகர் உட்பட அத்தனை பேரும் இது போன்ற செயற்கையான ஒரு பிம்பத்தை கட்டமைத்தார்கள். போய் ஒரு நூறு டிக்கெட் வாங்கிட்டு போயிடுவானு, ஒரு ஐநூறு டிக்கெட் வாங்கி ரோட்டில் டிக்கெட் கொடுக்கும். இப்படியான ஒரு செயற்கையான ஒரு பிம்பத்தை உருவாக்குற இடம் தான் சினிமா, சினிமா தேட்டர். அப்போ இதை இதை அஜித் செய்யவும் இல்லை, அஜித்துக்கு ரசிகர்களும் இல்லை, ரசிகர் மன்ற தலைவர்களும் இல்லை. ரசிகர் மன்ற தலைவர் எதுக்கு பயன்படுத்தப்படுறான்னா, ஒரு தேட்டருக்கு நூறு நூறு டிக்கெட்டை வாங்கி வெளியில் இருக்கிறவனுக்கு கொடுத்துரு, ஓடிச்சு ஒரு அந்த படம் நூறு நாள் ஓடிச்சு, ஐம்பது நாள் ஓடிச்சுன்னு ஒரு பிரமையை கட்டமைப்பதற்காக போலியாக கட்டமைக்கப்படு கட்டமைக்கப்படுகிறதா இந்த சினிமா. சினிமா கிளாமரை பணம் பண்ணலான்னு இப்போ ஆதவ அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் அமைச்சர் ஆயிடலாம். அமைச்சரானால் அத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகளும் தனக்கு செல்ட் அடிப்பான். அந்த துறையில் எத்தனை ஆயிரம் கோடி வருதோ அத்தனை ஆயிரம் கோடியில் இப்போ திமுக எப்படி திருடுறான், அதிமுக எப்படி திருடி வச்சிருக்கான், நம்மளும் திருடிக்கலாம். மார்க்கெட்டிங் நூறு ஒரு நூறு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாயா, ஒரு ஆயிரம் கோடி திருடிக்கலாம். இந்த மார்க்கெட்டிங்காக அரசியல் பார்க்கப்படுகிற நிலையை உருவாக்கியவர் விஜய், ஆதவ அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்த், அருண்ராஜ். திமுக அதிமுக இலைமறைவா செஞ்சான், மக்களுக்கு தெரியல, மக்களுக்கு போய் சேர்ற செஞ்சா இந்த இந்த கட்சியில் எப்போ ஒளிஞ்சு போயிருக்கும். ஆனால் இதை கார்ப்பரேட்டு மார்க்கெட்டிங்காக செய்ய ஆரம்பித்தது விஜய் வந்த பிறகுதான். இதைத்தான் அஜித்தை எதிர்க்கிறார்.
இப்போ இன்னொரு இன்னொரு பக்கம் annamalai அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கிறாரு. அதாவது இந்த தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்க சந்திப்புங்கிறதுக்கு பின்னாடி annamalai இருப்பார் இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு பேசப்பட்டுச்சு. அதிமுகவில் சிலர்லாம் பேசினாங்க. annamalai சொல்றாரு, சில அதிமுகவுடைய முக்கிய அமைச்சர்கள்லாம் என்னை பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க, நான் அமித்ஷா கிட்ட சொன்ன வாக்குறுதிக்காக அமைதியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாரு. annamalai இப்படி சொல்றதை இந்த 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 ஒருங்கிணைப்பு இந்த மூவர் அணிக்கு முன்னாடி annamalai இருக்காரா, அமித்ஷா கிட்ட சொன்னதுக்காக அமைதியா இருக்குன்னு சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அவர் சொல்றது அமித்ஷா என்ன சொன்னாருன்னா, நீ அதிமுக பாஜக கூட்டணியை குழப்புகிறாய், எடப்பாடியை பழிவாங்குற. ஏன்னா எடப்பாடி உன்னை தூக்க சொல்லி சொன்னது அமித்ஷாவிட்ட, அமித்ஷா அடுத்த நிமிஷம் தூக்கிட்டார். இதற்காக இந்த ஓபிஎஸ்சி டிடிவி sengottaiyan சசிகலாவை நீ தான் பின்னாடி இருந்து இயக்குகிறாய். ஏன்னா உன்னை நம்பித்தான் இவர்கள் நான் மூணு பேருமே அதிமுகவுக்குள்ள இணைப்பதற்கு அண்ணாமலையுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அமித்ஷாவிடம் கோரிக்கை வைத்து எடப்பாடியை மிரட்டி எப்படியாவது அதிமுகவுக்குள்ளே இந்த மூணு பேரை கொண்டு வருவதற்காக ஒரு பெரிய தொகை, வக்கீல் தொகை வாங்கியிருக்காரு annamalai. அது நடக்கலை. நடக்கவில்லை என்பதை விட தன்னுடைய பதவியே அதில் பறி போயிடுச்சு.
annamalai பதவியை பறி போயிடுச்சு. அப்போ அண்ணாமலைக்கு தூக்கத்தில் கூட யார் வில்லனா வர்றா? எடப்பாடி. அப்போது எடப்பாடியை இந்த முறை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார விடக்கூடாது. திமுக வந்தாலும் பரவாயில்ல. இதைத்தான் annamalai ரகசியமாக வேலைகளை செய்து கொண்டிருக்கார். ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுது? யார் வந்தாலும் சரி ஸ்டாலின் வந்துடக்கூடாது, எடப்பாடி வந்தால் தான் நாமும் அரசியல் பண்ண முடியும்னு ஆர்எஸ்எஸ் சிந்திக்குது. annamalai என்ன சிந்திக்கிறாரு? எடப்பாடி வந்துடக்கூடாது. நேர் முரண்பாடு. அதிமுகக்குள்ள தகவல் வருது, எடப்பாடிக்கு தகவல் வருது. ஏன்னா இப்போ தகவல் எங்கிருந்து எடுக்க வேண்டாம். ஓபிஎஸ் இருக்கிறவனே எடப்பாடி கூட பேசிட்டு இருப்பான், annamalai இருக்கிறவனே எடப்பாடி கூட பேசிட்டு இருப்பான், சசிகலா இருக்கிறவனே பே பேசிட்டு இருப்பான். நம்ம ஆளுகளுக்கு கொள்கை கோட்பாடே விசுவாசமே கற்றுக் கொடுக்கப்படவில்லை. எவன் வசதியாக இருக்கான்னு அங்கே போய் நின்றுக்குவான் கூட்டத்தில், எவன் வளமையாக இருக்கான்னு அங்கே போய் நின்றுக்குவான். இதுதான் இவன் இவன் இவனை பொறுத்த வரைக்கும் துரோகி, இவன் பச்சை துரோகியாக இருக்காங்க. அப்போ இந்த துரோகிகள் இந்த மூணு பேர்கிட்ட என்ன நடக்குது, sengottaiyan என்ன நடக்குது, அந்த தகவலெல்லாம் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க எடப்பாடிக்கு போயிட்டு இருக்கு, அமித்ஷாவுக்கு போயிட்டு இருக்கு, இங்கே கூட நயினார் நாகேந்திரனுக்கு போயிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் புதிதாக கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சசிகலா சொல்லுது, நான் சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். கூட்டம் இருந்தாலும் சர்ப்ரைஸ் கொடுக்க முடியும். நீ எது சொன்னாலும் பக்கத்து வீதி கூட கேட்காத, எந்த செய்தியும் பக்கத்து வீதிக்கே கேட்காத. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி கல்லுளி மங்கனாக அசையாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இவர்களால் எதுவுமே செய்துவிட முடியாது. ஓபிஎஸ்ஆலையோ சசிகலாவாலேயோ அண்ணாமலையாலேயோ இல்லை டிடிவியாலேயோ போய் சேர்ந்த செங்கோட்டையனாலேயோ அதிமுகவினுடைய ஒரு கூரையை கூட நெருங்கி விட முடியாது. இந்த தைரியத்தில் தான் எடப்பாடி இதெல்லாம் ஒரு சட்டையே பண்ணுறதில்லை. annamalai அரசியல் பண்ணுவார், மீடியாவில் செய்தி செய்தி சொல்லுவார், டிடிவியை செய்தி சொல்லுவார். annamalai எதிர்ப்பாளர்களான திமுக இதை பிரம்மாண்டப்படுத்துவான். எடப்பாடிக்கு எதிரிகள் பூரா இந்த எடப்பாடியினுடைய எதிரிகள் சொல்லுவதை எடப்பாடியினுடைய எதிரியான திமுக பெரிய பிரபகண்டாப்படுத்துது. திமுக பெரிய ஊடக வெளிச்சங்கள் இருக்கு. இந்த ஊடக வெளிச்சங்கள் பூரா எடப்பாடியை என்ன பண்ணுறாங்க, பெரிய அளவில் டேமேஜ் செய்வதற்கு இந்த நபர்கள் பயன்படுத்தப்படுவார்கள். இதுதான். இதை தாண்டி இவர்களால் இப்போ இரண்டாயிரத்தி பதினாறு ப பதினேழு ப பதினாறு ஆறாவது மாதத்துலேயே எடப்பாடி அதிகாரத்துக்கு வந்துட்டார். இப்போ இப்போ ஏறக்குறைய இப்போ இந்த தேர்தல் வந்து பத்து வருஷம் ஆகுது. பத்து வருஷமாக ஒரு துரும்பை கூட கிள்ளி போட முடியல. யாரால?
சசிகலாவால், டிடிவியால், ஓபிஎஸ்ஸால் ஒரு துரும்ப கூட கிள்ளி போட முடியல. எடப்பாடியிடம் ஜெயலலிதா மறைந்த பிறகு அதிகார முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைக்கப்பட்ட சசிகலா சிறைக்கு போன பிறகு, பரப்பன அக்ரஹார சிறைக்கு போன பிறகு இன்றைக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருகிற வரை எடப்பாடியை ஒரு சிறு பழுது கூட பார்க்க முடியல. அப்போ எடப்பாடி பத்தாண்டு காலம் இவர்களுடைய வேலையை பார்க்குறாருல்ல, இவர்களால் எதுவும் பண்ண முடியாது, இவர்கள்ட்ட எந்த சக்தி இல்லை.
அதே போல் இப்போ பீகாரில் பிரதமர் பேசினது குறித்து நேற்றே நம்ம பேசியிருந்தோம். இப்போது பாஜக தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே தயாநிதி மாறன் வந்து பீகார்காரர்களை இங்கே வந்து குற்றச்செயலில் ஈடுபடுறாங்க, அதே போல் பொன்முடி வந்து இங்கே பானிபூரி போடுறாங்க, இப்படி திமுக அமைச்சர் சொன்னதை தான் பிரதமர் பேசுகிறாரு. அதுவும் திமுக சொன்னதை இவங்க தமிழர்களுக்கு எதிராக பிரதமர் பேசின மாதிரி இவங்க திசை திருப்புறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ பிரதமர் பேசுனது தமிழர்களுக்கு எதிரானதா, அதாவது திமுக பற்றி பேசுனது தமிழர்களுக்கு எதிரானதா திமுக மாத்துதா?
இல்லைங்க, இங்கே திமுகவுக்கும் தமிழர்கள் மீது அக்கறை இல்லை, பாஜகவுக்கும் தமிழர்கள் மீது அக்கறை இல்லை. பாண்டிய அந்த கோயில் சாவியை பல ஆயிரம் கோடி ரூபாய் இருக்கக்கூடிய வைடும் வைடூரியம் தங்கம் எல்லாத்தையும் கொண்டு சென்னையில் வச்சுட்டாருன்னு சொல்லு சொல்லுகிற பொழுது தமிழ்நாடு பாஜகவுக்கு எதிராக கொந்தளிச்சிருக்கணும். சுரணகட்ட பயிலுவா இவன். நீங்கள் நிர்மலா சீதாராமன் பார்லிமெண்ட்டை சொல்லுது, தமிழ் படித்தால் பிச்சை தாட்டா எடுக்கணும், பிச்சையே உங்களுக்கு போட மாட்டான் சொல்லுச்சா இல்லையா? ஆ தமிழை அப்போ ஹிந்தி படிச்சிடலாமா, மராட்டி படிக்கலாமா, பெங்காலி படிக்கலாமா? எதுக்கு அது தாய் மொழின்னு வச்சிங்க? அதை பேய் மொழின்னு வச்சிருக்க வேண்டியதானே? இல்லைன்னா நிர்மலா சா சீதாராமன் மொழி ஆர்எஸ்எஸ் மொழின்னு வச்சிருக்கலாமே, எதுக்கு மதர் டேங்னு வைக்கிறான்? அப்போது எதை சொன்னாலும் இங்கே இங்கே எவனுக்குமே சுரணையே வராது. தமிழர் கொல்லப்படும் போதே சுரணம் வராத இந்த தமிழ்நாடு அஞ்சு லட்சம் தமிழர்களும் ஐம்பதாயிரம் விலை மதிப்பற்ற இளைஞர்களை ரசித்து ரசித்து கொண்டா நாற்பது வருஷத்தில் அதுக்கே சொரணம் வராதவன் இது விவாதம் பண்ணிட்டு இருப்பானே தவிர, நீங்கள் இப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய அடி வருடிகளாக இங்கே இருக்கிற அத்தனை கட்சி மாற்றி வச்சுருக்கான். அதனால் இது அரசியலுக்கு விவாதத்துக்கு ஒரு செய்திக்காக பயன்படுமே தவிர திமுகவும் தமிழர்கள் மீது அக்கறை இல்லை, அதிமுகவும் தமிழர்கள் மீது அக்கறை இல்லை என்பதை பாஜக தெரிந்து வைத்து கொண்டு தான் இதை சொல்கிறான். சொரணை என்பது தமிழர்களிடந்து வெளியேறி ஏறக்குறைய என்னைக்கு இந்த திராவிட இயக்கம் வந்ததோ அதோட தமிழர் சொரணை, தமிழ் உணர்வு, தமிழ் மொழி மொழி உணர்ச்சி, பெரியாருடைய மரணம் எழுபத்தி ரெண்டில், திராவிட இயக்கம் அறுபத்தி ஏழில் வருது.
அதற்கு பிறகு எந்த மொழி உணர்ச்சியும் இல்லாமல் போய்விட்டது. அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. தமிழை பூரா திருட அப்படியே சொன்னார மோடி எங்கள் ஒரிசாவில், திருடன் தான் தமிழா, தமிழன் தான் திருட. அங்கே தான் இப்போ ஓட்டு போட்டால் எல்லா பையனும் போய் பாஜக அண்ணாதிமுக கூட்டணியை தானே இருக்கு.
இல்லை, இந்த விஷயத்தை எஸ்ஐஆர் ஆதரிக்கிறாங்க, இந்த விஷயத்தை அதிமுக ஆதரிக்கிறாங்க. ஒரு கூட்டணி தர்மத்துக்காக பாஜகவோட இந்த விஷயத்தை கூட அதிமுக ஆதரிக்கிறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதிமுகவும் ஆதரிக்குது, திமுகவும் ஆதரிக்குது. பாஜக இப்போ அதிமுக வெளியேற்றா திமுக போய் சேர்ந்துக்கும். தொண்ணூற்றி எட்டில் கருணாநிதி போய் சேரலையா? அது வரைக்கும் பாஜக தீண்டத்தகாத கட்சியை தமிழ்நாட்டில் நினச்சிட்டு இருந்தா ஒவ்வொரு தமிழரும். பாஜக ஒழிச்சாகணும்டா, பார்ப்பனத்தை ஒழிச்சாகணும்னு அது வெறி கொண்டு இருந்தான். கொஞ்சம் கொஞ்சம் உணர்வு இருந்தது. கருணாநிதி போய் ஆர்எஸ்எஸ்ல எல்லாம் சேர்ந்துங்க திமுக காரன். ஆ திமுக காரன் பூரா அது ஒரு சமூக சேவை இயக்கையா, பாப்பானுக்கு அடிமையாக போய் சேர்ந்துக்க. நானே சேர்ந்துட்டேன். ஆ கள்ள ரயிலில் டிக்கெட்லாம் வந்த ஆள் நானே ஆசியாவில் கோடீஸ்வரன் ஆகிட்டேன். கொள்ளை அடித்துக் கொள்ளுங்கள், ஆ கதவை திறந்து வை வைத்துக் கொள்ளுங்கள், கதவை திறந்து வையுங்கள், காற்று வரும். நம்ம நித்யானந்தா சொன்ன மாதிரி. ஆ இப்போ இங்கே உணர்ச்சியே இல்லாத ஒரு இனமாக மாற்றியதில் திராவிட இயக்கத்தின் பங்கு பெரும் பங்கு. அப்போ எவனுக்கும் கோபம் வராது. திருடா திருடா திருட, தமிழர் என்றால் திருட, தமிழா தமிழ் படித்தா பிச்சை கூட எடுக்க முடியாது. இப்படியெல்லாம் பேசுறதுக்கு மராட்டி மொழி பேச முடியுமா? வங்காளி மொழி பேச முடியுமா? பஞ்சாபி மொழி பேச முடியுமா? ஆ தமிழ் படித்தா பிச்சை கூட கிடைக்காது. ஆ தமிழை பூரா திருட இப்படி பேசி அவன் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர போகிறான். இதுதான் பெரிய கூத்து. பாஜக கண்டிப்பாக ரெண்டு இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று காலகட்டத்தில் பாஜகவுடைய கொடி சென்னை தலைமைச் செயலகத்தில் பறக்க இருக்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
நீங்கள் நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.